தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போ கேர் மருத்துவர். நிறைய ஆண்களுக்கு நிறைய சந்தேகங்கள் ஆன்ம சம்பந்தமா இருக்கும். அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சந்தேகம் பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய ஆண்குறி ரொம்ப சின்னதா இருக்கு, சுண்டு விரல் போல இருக்குது, இதை வச்சுட்டு நான் திருமணம் செய்ய முடியுமா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வாட்ஸ்அப்லையும் தொலைபேசிலையும் தொடர்பு கொள்ளும் போது நம்ம அவங்ககிட்ட சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சின்னதா இருக்குது, கட்டையா இருக்குது, இது உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா கடவுள் இதை உங்களுக்கு இந்த சைஸ்ல படைச்சிருக்கவே மாட்டாரே. கடவுள் படைப்புல வந்து ஒரு விஷயத்தை வந்து எப்படி அவர் அதை வந்து மைனஸா படைக்க முடியும்? கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா தான் அதை படைச்சிருப்பாரு. அது ஏன் உங்களுக்கு மனசுல அப்படி தோணுது? கம்பேரிசன் இருக்கவே கூடாதுங்க. உங்களுக்கு ஒரு மைனஸ் இருக்கும், அது இன்னொருத்தவங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கும். உங்களுக்கு ஒரு பிளஸ் இருக்கும், அது இன்னொருத்தவங்களுக்கு மைனஸ் இருக்கும். எது இருக்குதோ அதை வந்து நீங்க கண்டிப்பா பாசிட்டிவா எடுத்துக்கணும், நம்பிக்கையா எடுத்துக்கணும், அதை பிளஸ்ஸா எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். இதுல சில விஷயங்கள் வந்து பிசிக்கலா நம்ம வந்து சில விஷயங்கள் செய்துக்கலாம். மருத்துவரை பார்த்து சின்னதாக இருக்கிறத பெருசாக்கிறதுக்கு என்ன செய்யறோம் அப்படின்னு நம்ம முயற்சி பண்றோம். அதற்கான உள்மருந்து கொடுக்கும், ஆயில் போடுறோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ரெண்டா கட்டம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆக்சுவலா வந்து உங்களுடைய உறுப்பு சின்னதா இருக்கு அப்படின்னு ஃபீல் ஆகுது அப்படின்னாலே அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் அதிகமாக இருக்கலாம், உங்களுக்கு தொப்பை அதிகமாக இருக்கலாம், உங்கள் உடல் பருமன் காரணமாக உங்களுடைய ஆண்குறி உங்களுக்கு சின்னதா தெரியப்படும். உங்க உடல்ல உள்ள எல்லா அங்குகளும் வந்து தேவைக்கேற்ற போல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஆண்குறி கரெக்டா இருக்க மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு அளவு மீறிய, அதாவது ஒரு இருபது இருபத்தைந்து வயதுல ஒருத்தர் வந்து நூத்தி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரம் இருக்காருன்னா அவர் ஒரு அறுபத்தஞ்சு கிலோ இருக்கணும். அது மட்டும் இல்லாம உடம்பு ரொம்ப ஃபிட்டா இருக்கணும். இந்த சிக்ஸ் பேக் வச்சிருக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் பாருங்க, ஆண்குறி அபார வளர்ச்சியா தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதாவது அவருடைய உடல் அமைப்பை விட அவருடைய ஆண்குறி வந்து நீளம் அதிகமா இருந்த மாதிரி இருக்கும்.
ரொம்ப தடிமனா இருந்த மாதிரி கூட தெரியும். நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சின்னதா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்ப நல்லபடியாக அருகாமையில் உள்ள ஜிம்முலயோ இல்லது நீங்க ரன்னிங் போறதோ ஏதோ ஒண்ணு உங்களுடைய உடம்பை ட்ரிம் பண்ணிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ஆண்குறி சின்னதா இருக்குது பெருசு மாதிரி தெரிஞ்சிரும். இது நீங்க வந்து பிராக்டிக்கலா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். பிசிக்கல் ஃபிட்னஸ், ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு, வெயிட்டுக்கு தகுந்த மாதிரியான உடல்வாகு, உடல் அதுக்கு தகுந்த மாதிரியான ஃபிட்டான பாடி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த உறுப்பு வந்து சின்னதா இருக்குங்கிற ஃபீலிங்கே வராது. அதையும் மீறி நீங்க இவ்வளவும் பண்ணதுக்கு அப்புறம் உங்க உறுப்பு சின்னதா இருக்குன்னா கண்டிப்பாக எங்களோட வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. நீங்க அதை வச்சு சரியான சாட்டிஸ்ஃபை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அதை ஏற்படுத்துறதுக்காக இது கண்டிப்பா நாங்க உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டி அதற்கான மருத்துவம் செய்து அதை நல்லபடியாக ஆக்கி தரோம். அதை ஏன் நாங்க பிசிக்கல் ஃபிட்னஸ்லாம் செய்த பிறகு உங்களை நாடும், நீங்க முதல்ல எங்க குறைபாடை சொன்னா சரி பண்ண முடியுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இருக்க உடல் வாகுல வந்து நீங்க வந்து பிசிக்கலா சில விஷயத்தை செய்து பண்ணிட்டால் மட்டும்தான் உங்களுடைய ஆண்குறி சின்னதா இருக்கப்பட்டது, குட்டையா இருக்கப்பட்டது, நீளம் கம்மியா இருக்குது, சுண்டு விரல் போல இருக்குதுன்னு நினைக்கிறத சரி பண்ண முடியும். காசுக்காகவும் பணத்துக்காகவும் வெளிப்படையாக சில விளம்பரங்களை கண்டு ஸ்ப்ரே அடிச்சோன்ன பெருசாயிரும், ஆயில் போட்டோன்னு பெருசாயிரும், நீளமா வளர்ந்துரும், புடலங்களா மாதிரி கல்லு கட்டினா வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி ஏமாந்து காசை வீணடிச்சிடாதீங்க. உங்க உடம்புக்கு என்ன மாதிரி வருமோ அந்த விஷயத்தை மட்டும் தான் நம்ம அதுல கொண்டு வர முடியும். எல்லாராலையும் எல்லாமே பெருசா கொண்டு வந்தா உலகத்துல யாருக்குமே எதுவுமே செய்ய வேண்டியது இல்லையே. எதுக்கு இறைவன் நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஆக்கி தந்த மாதிரி தந்திருக்காரு. இருக்கத வந்து தான் ஏதாவது பண்ண முடியுமே தவிர புதுசா ஒரு விஷயத்தை அங்க கொண்டு வர முடியாது. சரிங்களா? நகை வெட்டினா வளரும் அப்படிங்கறதுக்காக விரல வெட்டினா வளராதுல்ல, முடி வெட்டினா வளரும் அப்படிங்கறதுக்காக தலையை மூளையை வெட்ட முடியுமா? எது எது வளருமோ அதை அதை தான் வெட்டி வளர்க்க முடியுமே தவிர எல்லாத்தையும் வளர்த்த முடியாது. சில விஷயங்கள் இயற்கையில இருக்கும், தோல் சம்பந்தப்பட்டு ஜவ்வு மாதிரி சில விஷயங்கள் அமைப்பை கொண்ட அந்த ஆண்குறிய சில ஆயில்கள் போட்டும் உள்ள சில மருந்துகள் சாப்பிட்டும் அதனுடைய உண்மையான வளர்ச்சி எவ்வளவோ அதை கண்டிப்பா கொண்டு வரலாம். நிறைய பேருக்கு சிறுத்து போயிருக்கும், அதனால குட்டையா இருக்கும், சுருங்கி போயிருக்கும், தகாத உறவுனால அது சிறுத்து போயிருக்கும், அதிக கைப்பழக்கனால சிறுத்து இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்களுக்கு அதை சரி பண்ணி கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம். தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க, கட்டையா இருக்கு என்னால முழு சுகத்தை கொடுக்க முடியுமான்னு நினைக்காதீங்க. சரிங்களா? ஜாடிக்கேத்த மூடி உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மணப்பெண்ணை நீங்க தேடி உங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஜோடியை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுடைய நீங்க நினைக்கிறது நிறைவேற்றப்படும்.
தகுதிக்கு மீறி ஆசைப்படாதீங்க. உங்க கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி நீங்க உங்களுடைய வாழ்க்கை தரத்துல உங்களுடைய தாரத்தை உங்களுடைய மனைவியை தேர்ந்தெடுத்துங்க. அதுக்கு முன்னால உங்களுடைய உடல் வாக்க நான் சொன்ன மாதிரி ஃபிட்னஸா கொண்டு வாங்க கண்டிப்பா. இதே மாதிரியான சந்தேகங்கள் உங்க நண்பர்களுக்கு யாரா இருந்தாலும் உங்க நண்பர்கள் உங்கள்கிட்ட கேட்டா கூட இதை அவர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. கண்டிப்பாக எல்லா குறைபாடுகளையும் நிவர்த்தி செய்ய முடியும். அதற்கான மருத்துவ வசதிகள் நம்மகிட்ட இருக்கு. கடவுள் படைப்புல எல்லா மூலிகைகளும் இருக்கு. வெளிப்புற ஆயில், உள்புற சாப்பிட மருந்துகள், லேகியங்கள், பவுடர்ஸ்கள், கேப்சூல்கள் எல்லாமே இருக்கு. ஏதாவது ஒரு முறையில உங்களுடைய இதை நீங்க குறைபாடை சரி பண்ண முடியும். கவலை வேண்டாம். இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆடியோ வீடியோல கண்டிப்பா நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.